எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன். தண்ணிக்கும் உங்களுடைய செல்வத்துக்கும் நேரடி தொடர்பு இருக்குது. தண்ணியை மதிக்காத ஒரு மனிதன், தண்ணிக்கு முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு மனிதன், தண்ணியை ஒரு கடவுளாக உணராத ஒரு மனிதனுக்கு செல்வம் வரவே வராது. தண்ணியை நீங்கள் கடவுள் மாதிரி பாவிக்கணும். அதை கண்ட இடத்துல வேஸ்ட் பண்ணுறது, அதை தூக்கி போடுறது, அதை மதிக்காமல் விடுறது, மழையை எதிர்க்கிறது, மழை பெஞ்சா திட்டுறது, தண்ணியை சபிக்கிறது, இது எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையை மட்டும் இல்லை, செல்வத்தை மட்டும் இல்லை, எல்லாத்தையும் அழிச்சிடும். குறிப்பாக உங்களுக்கு செல்வம் இருக்கவே இருக்காது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணியை சுத்தமாக வச்சுக்கணும். அதுக்குள்ள உயிர் சக்தி இருக்குது. அந்த உயிர் சக்தி அதுதான் நமக்கு செல்வத்தையே கொண்டு வருது. அதனால தான் நம்ம எப்போவுமே என்ன சொல்வேன்னா, இப்போ நம்ம வீட்டில் நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பாத்ரூமில் வாஷ் பேஷனில் பைப்பு.